ஓசூர் ஜி,ஆர்,டி,சர்க்கிள் பகுதியில் இருந்து சமத்துவபுரம் வரையிலான 10.5 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிகள் துவக்கம். ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, மாநகராட்சி மேயர் எஸ்.ஏ. சத்யா உள்ளிட்டோர் தொடங்கி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட ஜி,ஆர்,டி,சர்க்கிள் பகுதியில் பாகலூர் வரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை உள்ளது. சுமார் 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த சாலை செயல்பாட்டில் இல்லாமல் மிகவும் மோசமான நிலையில் குண்டும் குழியுமாக மாறி பொதுமக்களுக்கு கடும் சிரமத்தை ஏற்படுத்தியிருந்தது. குறிப்பாக இந்த பகுதி வழியாகத்தான் கர்நாடக மாநிலம் மாலூர், ஒசக்கோட்டை மற்றும் ஆந்திரா திருப்பதி போன்ற தொழில் நகரங்களுக்கு கனரக வாகனங்கள் ஆயிரக்கணக்கில் சென்று வருகின்றன. இந்த மிகவும் மோசமான சாலை காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வந்ததுடன் அவசர தேவைகளுக்கு கூட செல்ல இயலாத நிலையில் இருந்தது. மேலும் சாலைகளில் ஏற்பட்டு இருந்த குண்டும் குழியும் காரணமாக வாகன ஓட்டிகள் கீழே விழுந்து மருத்துவ சிகிச்சைக்கு ஆளாகி வந்தனர். இது தொடர்பாக தொடர்ந்து ஊடகங்கள் வாயிலாக செய்திகள் மற்றும் விமர்சனங்கள் கடுமையாக வைக்கப்பட்டிருந்த இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை இன்று ஜி,ஆர்,டி,சர்க்கிள் பகுதியில் துவக்கம் சமத்துவபுரம் வரை சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவிற்கான புதிய தார் சாலை அமைப்பிற்கான பூமி பூஜைகள் பணிகள் துவங்கப்பட்டன. இதற்கான நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்எல்ஏ, மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா மற்றும் மாநகர துணை மேயர் மரியாதைக்குரிய ஆனந்தையா, சென்னீரப்பா, என்.எஸ். மாதேஸ்வரன், ரவி, ஆட்டோ சங்க தலைவர் ரகு உள்ளிட்ட மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் கூறுகையில், திராவிட மாடல் ஆட்சியில் தொடர்ந்து ஏராளமான நல்ல திட்டங்கள் முதலமைச்சர் தலைமையிலான அரசு மேற்கொண்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடர்பாக ஆலோசனை மேற்கொண்ட பொழுது ஏற்கனவே பலமுறை இந்த சாலை அமைப்பதற்கு டெண்டர் விடப்பட்டது. அந்த டெண்டர்கள் ரத்தாகி ஒப்பந்ததாரர் கடுமையான பிரச்சனையை ஏற்படுத்திய காரணத்தினால் தாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் அரசு சார்பில் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றம் மூலம் சாலை அமைப்பதற்கான உத்தரவை பெற்று புதிய ஒப்பந்ததாரருக்கு தற்பொழுது வழங்கப்பட்டு இருக்கின்றது. எனது 2 மாத காலத்திற்குள் இந்த சாலையை தரமிக்கதாக, குறிப்பாக ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு அகலப்படுத்தி அமைத்து தரப்படும் என உறுதியளிப்பதாக அவர் தெரிவித்தார். பேட்டி சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் ஓசூர் மாநகர மேயர் எஸ்.ஏ. சத்யா, துணை மேயர் ஆனந்தையா மற்றும் திமுக கழக மாநில, மாவட்ட, ஒன்றிய, மாநகர நிர்வாகிகள் எல்லோரமணி, மாமன்ற உறுப்பினர்கள் என். மாதேஸ்வரன், சென்னீரப்பன், சீனிவாஸ், பகுதி செயலாளர் வெங்கடேஷ், இக்ரம் அகமது, ரவி, கலைச்செழியன், கோபிநாத், செந்தில்குமார், சந்தோஷ் மற்றும் திமுக கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜிஆர்டி முதல் சமத்துவபுரம் வரை தார் சாலை போடுகின்ற பணிக்கு ரூபாய் 10.5 கோடி மதிப்பீட்டில் இன்னைக்கு பணிகளை துவங்கி வைப்பதற்கு அடிக்கல் நட்டு விழா நடைபெற்றிருக்கிறது. 2 மாதத்திற்குள்ளாக இந்த பணியை முடிக்க வேண்டும் என்று ஒப்பந்ததாரர் இடத்துல பேசியிருக்கிறோம். ஏன்னா போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த சாலை வேகமாக அந்த வேலையை முடித்து தர வேண்டும் என்று நானும் மேயரும் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக 2 மாதத்துக்குள்ளாக முடித்து தருவேன் என்று ஒப்பந்ததாரர் சொல்லியிருக்கிறார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த சாலை இவ்வளவு தாமதம் ஆகுவதற்கு காரணம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே கடந்த காலத்திலே ஒப்பந்தம் கோரப்பட்டு ஒரு ஒப்பந்ததாரர் பாதியிலே விட்டு விட்டு சென்று விட்டார். அது நீதிமன்றத்துக்கு சென்று, அரசு நீதிமன்றத்துக்கு சென்று அவனிடத்துல அவனுக்கு வழங்கப்பட்ட பணத்தை எல்லாம் திரும்பி பெற்று, திரும்ப இப்போ புதிதாக அதுக்கு எஸ்டிமேஷன் போடப்பட்டு இப்போ டெண்டர் விடப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த சாலை 2 மாதத்துக்குள்ளாக மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த திட்டமாக இருந்தாலும் எந்த பணியாக இருந்தாலும் ஓசூருக்கு கேட்டதெல்லாம் வாரி வழங்கிய ஒரு முதலமைச்சர். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த சாலை தாமதமானதுக்கு பல்வேறு தரப்பிலிருந்து பல்வேறு விமர்சனங்கள் கூட வந்தது. ஆனா என்ன இதுல உண்மையான நிலவரம் என்பதை யாருக்கும் தெரியாது. குழியும் குண்டாக இருக்கிறது இருக்கிறது என்று பல்வேறு செய்திகள் போட்டார்கள். சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்கிறார் என்று கூட பல செய்திகள் போட்டார். மேயர் என்ன செய்கிறார் என்று செய்தியெல்லாம் போட்டார்கள். ஆனா நிலவரம் என்ன என்பதை, உண்மையான நிலவரம் இதுதான். இந்த சாலையை எடுத்த ஒப்பந்ததாரர் நீதிமன்றத்துக்கு சென்ற காரணத்தினால்தான் இவ்வளவு தாமதமானது என்பதை இந்த நேரத்தில் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நீதிமன்றம் மூலமாக வெற்றி பெற்று இப்போது புதிதாக ஒரு ஒப்பந்ததாரருக்கு ஒப்பந்தம் அளிக்கப்பட்டு இந்த சாலை 2 மாதத்துக்குள்ளாக சிறப்பான முறையில் செய்யப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
எத்தனை கிலோமீட்டர் தொலைவு சார்?
இது 1.4 கிலோமீட்டர் தொலைவுக்கு இப்ப போடப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக 2 மாதத்துக்குள்ளாக முடிக்கப்படும்.
ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும்.
ஆக்கிரமிப்புகள் எல்லாம் அகற்றப்பட்டு, அது கல்வெட்டு எல்லாம் வந்து கல்வெட்டு போடப்பட்டு, சந்திரசேகர் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பக்கம் ரினிவல் பிடி போட போறோம். இந்த பக்கம் கல்வெட்டு எல்லாம் போட்டு புதிதாக ஆக்கிரமிப்பெல்லாம் அகற்றப்பட்டு தான் போட போறோம். ட்ரெயின் போட்டு.